புதிய கட்சி தொடங்க இருக்கிறாரா காளியம்மாள்? இது குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் தங்கையாக இருந்த காளியம்மாள் அவங்க அவர்களது பகுதியில் உள்ள பனிமய மாதா சர்ச்சுடைய ஒரு திருவிழாவுக்காக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அது வெறும் திருவிழாவுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு முன்னேற்பாடு அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் மக்களுடன் அவர் பேசி முடிவெடுத்திருப்பதாக பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஏற்ப போல ஒரு நபரை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்களது தொகுதி வேட்பாளராக நியமிக்கலான்னு இருக்கோம். முதல்ல அரசியல் கட்சியிலே அவங்க நியமிக்கப்படக்கூடிய ஆட்கள் எங்களுடைய ஆட்களாக இருக்காங்களா அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏன்னா எங்களுக்குன்னு ஒரே ஒரு மினிஸ்ட்ரியை சும்மா மீன்வளத்துறைக்கு ஒதுக்கணுங்கிறதுக்காக ஒரு சீட்டை கொடுத்து அவங்க கட்சியிலேருந்தே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவர்களுக்கு ஏற்ற போலயே செய்துக்கிறாங்க. எங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு கூட யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஒருவேளை அரசு அதற்கு வந்து யார் நிற்கிறாங்களோ அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் அதுக்கு இசைவு தெரிவிக்கல அப்படின்னும் போது நாங்கள் எங்களுக்குள்ளவே பேசி ஒரு நபரை தேர்ந்தெடுக்கலாம், அவரை வெற்றி பெற செய்வதற்காக யாராவது உழைக்கணும். நான் கிட்டத்தட்ட ஏற்கனவே 15 வருடமாக உழைத்தும் இருக்கிறேன். அரசியலில் எனக்கு ஒரு தெளிவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திடீரென காளியம்மாளுக்கு புகழ் வெளிச்சம் வந்ததாக சிலர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. 15 வருடம் நான் உழைத்திருக்கிறேன். அந்த உழைப்பை எல்லாருமே பார்த்துருக்காங்க. அது ஊடகங்களில் மற்றவங்களுக்கு தெரியலனாலும் அந்தந்த பகுதி நான் எங்கே உழைத்தனோ அந்த பகுதிக்கு போனால் நிச்சயம் தெரியும்ன்றதை பதிவு பண்ணும்போது பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்சி ஏதாவது தொடங்குவதாக இருக்கீங்களா, எந்த கட்சியிலும் முனையாமல் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து பயணிச்சதே இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க இப்போ புதிய கட்சி தொடங்குவதுங்கிறது அவ்வளோ இயல்பான விஷயம் கிடையாது. அதற்கு எந்த அளவிற்கு பணபலம் தேவை, எந்த அளவுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற எல்லா விஷயமும் இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இடத்தில் இப்போது நான் இல்லை. அதனால் அதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறதே கிடையாதுங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்கும்போது தான் அவங்க வந்து நான் விரைவில் அதை சொல்லலாங்கிறதுல தெளிவாக தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கே போய் சேர்றேங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் பத்திரிகையாளருடைய சந்திப்பில் நான் தெளிவுபடுத்துகிறேங்கிறத காளியம்மாள் அவங்க கூறியிருக்காங்க. தற்போது வரை எந்த கட்சியிலிருந்தும் எனக்கு அழைப்பு வரலை, யாரும் என்கிட்ட பேசவும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அவர்களாக எந்த கட்சியை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல இன்னும் அவங்க முடிவெடுக்க காத்திருக்காங்கிறது மட்டும் இதன் மூலியமாக நமக்கு தெளிவாக புரிய வருகிறது. காளியம்மாள் அவர்களுக்கு இதுவரை எப்படி தமிழ் தேசியம் உதவியதோ அதே போல அவர்கள் இந்த கொள்கை பிடிப்போடு இருக்கவங்களுக்கு தமிழ் தேசியத்தை விட்டால் வேறு எதுவும் அங்கே வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அதை தாண்டி பணம் இல்லை, நம்மளுடைய பவரு, நம்மளுடைய அந்த பதவிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா தாராளமாக திராவிட கட்சியில் இணைந்து கொள்ளலாம்.